நமக்கு ஏற்படும் எண்ணங்களின் வெளிப்பாடுகளே கர்மா அந்த கர்மாவை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம் நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை நீ செய்த கர்மா நன்மை நடப்பதற்கும் தீமை நடப்பதற்கும் கர்மா மட்டுமே காரணம் என நம்பும் நாம் கர்மா என்றால் என்ன என்று நாம் யோசித்து இருக்கிறோமா நாம் சொல்லும் சொற்கள் மற்றும் நம் எண்ணங்களே கர்மா நாம் ஒரு பாவமும் செய்ய வேண்டாம் எண்ணத்தால் நினைத்தாலே போதும் அதுவே நமக்கு நெகட்டிவாக மாறிவிடும் கர்மா என்பது என்பதை விளக்கும் முகமாக ஒரு குரு தன் சீடர்களுக்கு கதையொன்றை கூறினார் அந்த கதை இதோ வாங்க பார்க்கலாம் ஒரு நாட்டின் மன்னன் யானை மீதமர்ந்து நகர்வலம் சென்று கொண்டிருந்தான் அப்போது கடை தெரிவில் ஒரு குறிப்பிட்ட கடை வந்தபொழுது மன்னன் அருகிலிருந்த மந்திரியிடம் மந்திரியாரே ஏனென்று எனக்கு புரியவில்லை ஆனால் இந்த கடைக்காரனை தூக்கிலிட்டு கொன்றுவிட வேண்டும் என்று தோன்றுகிறது என்றான் மன்னனின் பேச்சை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான் மன்னனிடம் விளக்கம் கேட்டதற்கு மன்னன் அக்கடையை தாண்டி நகர்ந்து விட்டான் அடுத்த நாள் அந்த மந்திரி மட்டும் தனியாக அந்த கடைக்கு வந்தான் அந்த கடைக்காரனிடம் யதார்த்தமாக கேட்டது போ கேட்பது போல வியாபாரம் நன்றாக நடக்கிறதா என்று விசாரித்தான் அதற்கு அந்த கடைக்காரன் மிகவும் வருந்தி பதில் சொன்னான் அவன் சந்தன கட்டைகளை வியாபாரம் செய்வதாக தெரிவித்த கடைக்காரன் என் கடைக்கு வாடிக்கையாளரே யாரும் இல்லை கடைக்கு நிறைய மக்கள் வருகின்றனர் சந்தனக்கட்டைகளை முகர்ந்து பார்க்கின்றனர் நல்ல மனம் வீசுவதாக பாராட்டக்கூட கூட செய்கின்றனர் ஆனால் யாரும் வாங்குவதுதான் கிடையாது என்று வருத்தத்துடன் சொன்னான் அந்த கடைக்காரன் அதன் பின் அவன் சொன்னதை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான் இந்த நாட்டின் அரசன் சாகும் நாளை எதிர்நோக்கியுள்ளேன் அவன் இறந்து போனால் எப்படியும் எரிக்க நிறைய சந்தனக்கட்டைகள் தேவைப்படும் எனக்கு நல்ல வியாபாரம் ஆகும் என என் கஷ்டம் தீரும் என்றான் கடைக்காரன் அவன் சொன்னதைக் கேட்ட மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதன் காரணம் என்னவென்று விளங்கியது இந்த கடைக்காரனின் கெட்ட எண்ணமே மன்னனின் மனதில் எதிர்மறை அதிர்வுகளை அவனடியாமல் உண்டாக்கி அப்படி சொல்ல வைத்தது என்று உணர்ந்தான் மந்திரி மிகவும் நல்லவனான அந்த மந்திரி இந்த விஷயத்தை சுமூகமாக தீர்க்க உறுதி பூண்டான் நான் யார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் அவன் கடைக்காரனிடம் கொஞ்சம் சந்தன கட்டைகளை விலைக்கு வாங்கினான் அதன்பின் மந்திரி அந்த கட்டைகளை எடுத்து சென்று அரசனிடம் நேற்று அரசன் சொன்ன அந்த சந்தன ம மரக்கடைக்காரன் அரசனுக்கு இதை பரிசாக வழங்கியதாக கூறி அதை அரசனிடம் தந்தான் அதை பிரித்து அந்த தங்க நிறமுள்ள சந்தனக்கட்டைகளை எடுத்து முகர்ந்த அரசன் மிகவும் மகிழ்ந்தான் அந்த கடைக்காரனை கொள்ளும் எண்ணம் எனக்கு ஏன் வந்ததோ என்று வெட்கப்பட்டான் அரசன் அந்த கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்தனுப்பினான் அரசன் கொடுத்தனுப்பியதாக அந்த பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட வியாபாரி அதிர்ந்து போனான் அந்த பொற்காசுகளால் அவனது வறுமை தீர்ந்தது இன்னும் அந்த கடைக்காரன் இத்தனை நல்ல அரசனை தன்னுடைய சுயநலத்துக்காக இருக்க வேண்டும் என்று நான் எண்ணியதற்கு மனதிற்குள் மிகவும் விற்கப்பட்டு வருந்தினான் அத்துடன் அந்த வியாபாரி மனம் திரும்பி நல்லவனாகவும் ஆகி போனான் குரு சிஷ்யர்களை கேட்டார் சீடர்களை இப்போது சொல்லுங்கள் கர்மா என்றால் என்ன பல சீடர்கள் அதற்கு பலவிதமாக கர்மா என்பது நமது சொற்கள் நமது செயல்கள் நமது உணர்வுகள் நமது கடமைகள் என்றெல்லாம் பதில் கூறினார்கள் குறு பலமாக தலையை உலுக்கிக் கொண்டே கூறினார் இல்லை இல்லை கர்மா என்பது நமது எண்ணங்களை நாம் அடுத்தவர்கள் மேல் நம் அன்பான எண்ணங்களை வைத்திருந்தால் அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறு ஏதேனும் வழியில் சாதகமாக திரும்பி வரும் மாறாக நாம் அடுத்தவர் மேல் கெடுதலான எண்ணங்களை உள்ளே விதைத்தால் அதே எண்ணம் தான் நம் மேல் கெடுதலான வழியில் திரும்பி வரும் வந்து சேரும் நாம் எதை தேடுகிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும் நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நடக்கும் எனவே நல்லதை தேடுவோம் நல்லதை சிந்திப்போம் நல்லதே நடப்போம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்